பள்ளியறை பூஜையில் நாம் கலந்து கொண்டால் என்னென்ன நன்மைகள்லாம் நமக்கு நடக்கும்?
சிவாய நமஹ. பள்ளியறை பூஜைங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். பள்ளியறை என்று சொன்னாலே வாழ்க்கையில் புருஷன் மனைவிகள், புருஷன் மனைவி என்று சொல்லக்கூடிய இரண்டு பேரும் கலந்து உரையாடுவதற்கு பேர் தான் பள்ளியறை என்று சொல்வார்கள். அந்த இங்கே திருவழுதீஸ்வரர் பெரியநாயகி அம்மன் திருக்கோவிலில் வந்து ஏர்வாடியில் வந்து இங்கே பள்ளியறை பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும். இந்த பள்ளியறை பூஜையில் வந்து நமக்கு பார்க்கக்கூடியது கல்யாண காரியங்கள், கல்யாணம் நடைபெறாதவர்களுக்கு கல்யாணங்கள் கூடி வரும், குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை கெட்டும், முத்தி அடையணும்னு நினைக்கிறவர்களுக்கெல்லாம் முத்தி அடையும், கிரக கோளாறுகள் இருக்குது, ஜாதக கோளாறு இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் ஜாதக பிரச்சனைகள் நிவர்த்தியாகும், செய்வனை கோளாறுகள் மந்திரங்கள் தந்திரங்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லவர்கள் எல்லாம் பள்ளியறை தரிசனம் செய்தீங்க அப்படின்னா அதெல்லாம் சாப நிவர்த்தி ஆகும். அதுதான் இந்த பள்ளியறை. பள்ளியறை என்று சொல்லிவிட்டாலே உங்களுக்கு என்ன அடுத்தாப்புல கேட்டாக்க, பள்ளியறை என்று சொன்னால் வரக்கூடிய பக்தர்களுடைய வரவு செலவு கணக்குகளை பார்க்கக்கூடியதுதான் ஈஸ்வரனுடைய கணக்கு. அதான் சிவாலயத்துக்கு அதுக்கு தான் முதல்ல பேர் விட்டுருப்பாங்க திருவழுதீஸ்வரர் பெரியநாயகி சொல்றதோட பெரியநாயகி அம்மன் சமேத திருவழுதீஸ்வரர் என்று சொல்லியிருப்பாங்க. என்றைக்குமே தாயத்தான் முதல்ல வச்சு தகப்பனை ரெண்டாவதாக தான் வைப்பாங்க. ஏன் அதை வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டால், வந்தவங்க எல்லாருமே முதல்ல தாயினுடைய வழிபாடைத்தான் செய்துட்டு ரெண்டாவது தகப்பனை பார்க்க முடியும். ஏன்னா தாய் தான் பயம் இல்லாமல் தாயிட்ட தான் எல்லாமே நமக்கு கிடைக்கும். தான் இங்கே இந்த பள்ளியறை வழிபாடு என்று சொல்லக்கூடியது. அம்பாள் வந்து சொல்வாளாம், இத்தனை குழந்தைகள் வந்திருக்காங்க, இன்னும் என்ன செய்து கொண்டு இருக்கிறாங்க, அவங்களுடைய கஷ்ட நஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி பலன் கொடுக்க வேண்டும் இறைவா என்று சொல்லி நமக்காண்டி சப்போர்ட் பண்ணுவது தான் அம்பாள் பெரியநாயகி என்று சொல்வார்கள். அதைத்தான் வந்து இங்கே வந்து பள்ளியறை என்கக்கூடிய ஒரு சாஸ்திரத்தை வைத்து அந்த சாஸ்திரத்தில் பள்ளியறைக்குள்ளே இறைவனை வைத்து நாம் வழிபடுகிறோம். ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும், குடும்பத்தில் கணவன் மனைவி எப்படி இருக்கணும், ஒருத்திக்கு ஒருவன் என்கக்கூடிய சாஸ்திரத்தையே நம்ம எப்படி கொண்டிருக்கிறதோ அதே மாதிரி தான் இதனுடைய நம்மளுடைய வீட்டு சாஸ்திரம் என்னவோ அதே குலசாஸ்திரத்திலே இங்கே நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த திரு ஆலயத்திலே பள்ளியறை பூஜைக்கு எல்லோரும் வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள். கலந்து கொண்டு அம்பிகையினுடைய பெருஅருளை பெற்று இந்த பள்ளியறைகளை பெற்று கல்யாண காரியங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். கல்யாணம் நடக்காதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கும், குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை நடக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அதை பூரா நடத்தி கொடுப்பார் இந்த திருவழுதீஸ்வரர் பெரியநாயகி அம்மன் சமேத திருவழுதீஸ்வரர் ஆலயம். இதுதான் பள்ளியறை. பள்ளியறையுடைய விவரம் இதுதான். எல்லோரும் கண்டுகொள்ளுங்கள். இறைவனை தரிசனம் செய்து மோட்சம் அடைய இறைவனுடைய வழிபாடை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.